அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்ற கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி இன்றைய நாட்கள் புதுடெல்லியில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய பட்ஜெட் தாக்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கொடுக்கப்பட்டனர். அதற்கான அறிவிப்புகள் வந்த பிறகு எந்தெந்த பொருட்கள் விலை தற்போது உயர்த்தப்பட்டனர், எந்தெந்த பொருட்கள் விலை தற்போது குறைக்கப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மத்திய பட்ஜெட் தாக்கல் பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்று மத்திய பட்ஜெட் தாக்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை புதுடெல்லியில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டனர். இந்த பட்ஜெட் தாக்கலின் போது பல்வேறு பொருட்கள் விலை உயர்த்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு பொருட்கள் விலை குறைக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். முதல் கட்டமாக விலை குறைப்பு விவரங்கள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம். பதினேழு புற்றுநோய் மருந்துகள் குறைக்கப்படும். அதாவது பதினேழு புற்றுநோய் மருந்துகள் விலை குறைக்கப்படும். மின்சார வாகன பேட்டரிகள் விலை குறைக்கப்படும். விளையாட்டு உபகரணங்கள் விலை குறைக்கப்படும். சோலார் பேனல்கள் விலை குறைக்கப்படும். ஸ்மார்ட் மற்றும் ஸ்மார்ட் போன்கள் விலை குறைக்கப்படும் மற்றும் தோல் உபகரணங்கள் பொருட்கள் விலை குறைக்கப்படும். மைக்ரோ ஓவன்கள் விலை குறைக்கப்படும். லித்தியம் பேட்டரி பாகங்கள் விலை குறைக்கப்படும். சிவிலியன் பயிற்சி விமான பாகங்கள் விலை குறைக்கப்படும். ஏழு உயிர்காக்கும் மருந்துகள் விலை குறைக்கப்படும். நீரிழிவு தொடர்பான மருந்துகள் விலை குறைக்கப்படும். வெளிநாட்டு சுற்று பயணங்கள் விலை குறைக்கப்படும். வெளிநாட்டு கல்வி விலை குறைக்கப்படும். மதுபான கருவிகள் விலை குறைக்கப்படும். காலணி பாகங்கள் ஏற்றுமதி விலை குறைக்கப்படும். மைக்ரோவேவ் ஓவன்கள் அதுக்கான விலைகள் தற்போது குறைக்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். தோல் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிக்கான விலைகள் குறைக்கப்படும். அடுத்தபடியாக எதற்கான விலைகள் தற்ப தற்போது உயர்த்தப்படும் பார்க்கலாம். முதல் கட்டமாக சிகரெட் விலை உயர்த்தப்படும். பீடி விலை உயர்த்தப்படும். பான் மசாலா விலை உயர்த்தப்படும். குட்கா விலை உயர்த்தப்படும். இரும்பு, நிலக்கரி, உப்பு போன்ற கனிமங்கள் விலை உயர்த்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை தற்போது வரை இந்த பொருட்களுக்கான விலை உயர்த்தப்படும் மற்றும் குறைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தங்கத்தின் மீதான வரி குறைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தங்கம் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல விலை குறைக்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் பி எம் கிசான் திட்டம் அடுத்து வரக்கூடிய சில வருடங்களுக்கு அதற்கான நிதி ஒதுக்கீடு கூடுதலாக ஒதுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.